mettupalayam-திலிருந்து கோவைக்கு பணி நிமித்தமாகவும் பள்ளி கல்லூரிக்கு செல்வோரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அரசு மருத்துவமனை செல்வோர் என பலர் mettupalayam-த்தில் இருந்து இயக்கப்படும் மெமோ ரயிலை பயன்படுத்தி வருகிறார்கள். mettupalayam-திலிருந்து மெமோ ரயில் நாள் ஒன்றுக்கு 5 முறையும் கோவையிலிருந்து 5 முறையும் இயக்கப்படுகிறது. இருந்தாலும் ரயிலில் பயணிப்பவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு வருகிறது. ஆகையால் மெமோ ரயிலில் கூடுதல் பெட்டிகள் இணைத்து இன்னும் கூடுதலாக 2 முறை ரயில் இயக்கப்பட வேண்டும். அதே சமயம் கோவை ஜங்ஷனில் பிளாட்பாரம் வசதி இல்லாததால் mangaloreexpress இரவு mettupalayam-த்தில் நிறுத்தப்படுகிறது. காலையில் இங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. கோவையிலிருந்து mettupalayam வரையும் சும்மாவே வந்து செல்லும் இந்த ரயிலை மக்கள் பயன்படுத்த வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
நாம் நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து mettupalayam railwaystation. Kovai மாவட்டத்திலேயே மிகவும் பழமையான ஒரு railway ஸ்டேஷன் தான் இது. கிட்டத்தட்ட 150 வருடங்களை கடந்து இன்று செயல்படக்கூடிய இந்த railway ஸ்டேஷனில் பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் mettupalayam to சென்னைக்கு செல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸும் சில passanger ரயில் மட்டும் செஞ்சுட்டு இருக்குது. இது வரைக்கும் இது என்ன பண்ணப்படலைன்னு சொன்னால் வளர்ச்சி அடையாத ஒரு ரயில் நிலையமாகவே இருக்குது. நீண்ட காலமாக mettupalayam railwaystation வந்து பாலக்காடு railway கோட்டத்தில் இருந்தது. பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு சேலம் railway கோட்டத்துக்கு மாற்றப்பட்ட பிறகு தற்பொழுது அடிப்படை வசதிகள்லாம் செய்யப்பட்டு வருகிறது. இருந்தாலும் கூட 150 வருடங்களை கடந்த முதல் railway ஸ்டேஷனாக இருந்தால் கூட இந்த railway ஸ்டேஷனுக்கு அப்புறம் தான் கோவையினுடைய சென்ட்ரல் railway ஸ்டேஷனே கட்டப்படுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பழமையான இந்த railway ஸ்டேஷன் வந்து இதுவரைக்கும் இரட்டை ரயில் பாதை வந்து அமைக்கப்படலை. இரட்டை ரயில் பாதை அமைக்கப்படாததனுடைய விளைவு என்னன்னு சொன்னால் பல்வேறு ரயில்கள் வந்து mettupalayam-த்திலிருந்து கிளம்புவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அந்த இரட்டை ரயில் பாதை அமைக்கப்படாத காரணத்தினால இன்றைக்கும் அந்த ஒரே ஒரு train மட்டும்தான் சென்று பார்க்குறோம். இதே கோயம்புத்தூர் சென்ட்ரல் railway ஸ்டேஷனை பொறுத்தளவுக்கு போதிய இடவசதி இல்லாத சூழல்கள்லையும் பல்வேறு ரயில்களை நிறுத்த முடியாத சூழல்களில் பார்த்தோம்னு சொன்னால் தினமும் வந்து மங்களூர் கோவை எக்ஸ்பிரஸ் வண்டி வந்து இரவு 10 மணிக்கு வண்டி எண் வந்து 16 323 324 இந்த எண் இருக்கக்கூடிய இந்த ரயில் வந்து கோயம்புத்தூர் railway ஸ்டேஷனில் இரவு நேரத்தில் நிறுத்துவதற்கு இடமில்லாத காரணத்தினால 10 மணிக்கு என்ன பண்ணப்படுது, mettupalayam railway ஸ்டேஷன் கொண்டு வரப்படுது. அதே போல் காலை 6 மணிக்கு இங்கேருந்து அந்த ரயில் வந்து திரும்பவும் கோயம்புத்தூருக்கு எடுத்து செல்லப்படுது. இந்த இரண்டு போக்குவரத்துலையுமே பயணிகள் யாரும் ஏற்றப்படாமல் வெறும் வண்டியாக வந்துட்டு காலியாகவே செல்லக்கூடிய சூழல் இருக்குது. இந்த வண்டியை வந்து இரவு 10 மணிக்கு கோவை ரயில் நிலையத்திலிருந்து mettupalayam-த்துக்கு பயணிகள் ஏற்றக்கூடிய வரக்கூடிய ஒரு இது ஏற்படுதுன்னு சொன்னால் இரவு நேரத்தில் வேலை முடிந்து வரக்கூடிய பல்வேறு மக்கள் பயன்படுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும். அதே போல் காலைல 6 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த train வந்து 7:50க்கு கோயம்புத்தூர்லேருந்து அது மங்களூருக்கு கிளம்புது. அதை வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்தே கிளம்புற மாதிரியான சூழல் ஏற்படுதுன்னு சொன்னால் கேரளாவுக்கு செல்லக்கூடிய பல்வேறு பயணிகளுக்கும், அதே போல் வந்து அதிகாலையில் 6 மணி 7 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய பல்வேறு திருச்சி சதாப்தி, அதே போல் வந்து பெங்களூர் போன்ற அந்த வாகனங்களை பிடிப்பதற்கும் வசதியாக இருக்கும். அதனால் mettupalayam மக்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால், இந்த மங்களூர் எக்ஸ்பிரஸை வந்து இரவு 10 மணிக்கு கோயம்புத்தூர் வரும் பொழுது அங்கிருந்து மேட்டுப்பாளையத்துக்கான பயணிகளை ஏற்றி வரணும். அதே போல் காலை 6 மணிக்கு கிளம்பும் பொழுதும் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவைக்கு பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய ஒரு வசதியை என்ன பண்ணணும், railway நிர்வாகம் உடனடியாக செய்து கொடுக்கின்றது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல் இது இரட்டை ரயில் பாதை அமைக்கப்படுதுன்னு சொன்னால் பல்வேறு ரயில்கள் மேட்டுப்பாளையத்திலிருந்து என்ன பண்ணப்படும், புறப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் புதிய ரயில் திட்டங்களை கொண்டு வருவதற்கு கோவை மத்திய ரயில் நிலையம் என்பது போதுமான இடவசதி இல்லாத காரணத்தினால அதற்கான எல்லா சூழல்களும் வாய்ப்புகளும் mettupalayam railway ஸ்டேஷனில் இருக்கிறதுனால இரட்டை ரயில் பாதை அமைத்து இன்னும் 2 பிளாட்பாரங்களை அதிகப்படுத்தணும்னு சொன்னால் பல்வேறு ரயில்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக இருக்குன்றது இந்த மக்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே mettupalayam கோயம்புத்தூருக்கு வந்து மெமோ ரயில் இயக்கப்படுது. அதில் வந்து குறைவான பெட்டிகள் தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் காலையும் மாலையும் இருக்கக்கூடிய நேரங்களில் பள்ளிக்கும் வேலைக்கும் செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் செல்லக்கூடிய நேரங்களில் கடுமையான கூட்ட நெரிசல், அதில் வந்து போதிய இடவசதி இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வர்றாங்க. அதே நேரத்தில் அந்த மெமோ ரயிலினுடைய பெட்டிகளை வந்து கூடுதல் பெட்டிகளை இணைக்கணும். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளும் அதே போல் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் அதில் பயன்பட்டு வர்றாங்க. அந்த மெமோ ரயிலில் கூடுதல் பெட்டிகளை இணைக்கின்றது தான் எல்லா மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல் இந்த மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் 16 பெட்டிகள் இருக்கிறது. இந்த 16 பெட்டிகளும் அது பயணிகள் ஏற்றி வரக்கூடிய சூழல் இருக்குன்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்றைக்கி பொருளாதார ரீதியாகவும் அதே போல் நேரமும் என்ன பயணிகளுக்கு மிச்சமாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே இன்றைக்கி பேருந்து வசதி நிறைய இருந்தாலும் கூட அதில் பொருளாதார செலவும் அதே போல் வந்து அவர்களுக்கு அலைக்கழிக்கப்படக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால இந்த ரயில் போக்குவரத்தை என்ன பண்ணணும், இன்னும் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அமைக்கணும். அதே போல் மெமோ ரயிலினுடைய 8 பெட்டிகளை வந்து கூடுதலாக்குன்றதும் கோரிக்கையாக இருக்குது.